நீங்க எங்கிட்ட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல. ஏன்னு கேட்டா அப்பதான் உங்களோட உங்களோட வண்டவாளம் எல்லாம் நாட்டுக்கு நல்லா தெரியும், மக்களுக்கு தெரியும்.
இப்படித்தானே நீங்கள் உங்களுடைய வண்டவாள
இவர் விடுதலை புலிகிட்ட அடி வேண்டினா தான் எனக்கு முன்னாலேயே ஜெஃப்னாண்டுக்கு முன்னால ஒரு பெண்களை சேட்டை விட்டதுக்காக இந்த அடி வேண்டி இருந்தவர் தான் இவர்.
அடே உங்களுடைய ஆளுக்கு
குமரன் குமரன் டிபார்ட்மெண்ட் குமரன் மத்த நாய்க்கு கத்துக்க இல்லாத கத்து விட்டுருக்காங்க.
நான் நே- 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 நேற்றும் பார்த்தேன், இன்றைக்கும் பார்க்கிறேன்.
கொஞ்சங்களே
பொதுவான அபிவிருத்தி திட்டங்களை இவர் குழப்பறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறார்.
Sir, excuse. அபிவிருத்தி திட்டத்துக்கு காசு இருக்கணும்.
என்ன- என்னது?
அபிவிருத்தியை குழப்பறதுக்காக வந்திருக்கிறேன்
உங்கள்ட்ட போடக்கூடிய காசு, உங்கள்ட்ட இருக்கிற காசு எந்த ரத்த சொந்தம் எனக்கு காசு போடுது, அது
வேற வேலை திட்டங்கள் முன்மேல.
ஓ, அதுக்கு கணக்கு காட்டுங்க.
உனக்கு என்ன எரிச்சலா இருக்கு? ஏனண்டா உன்னுடைய மூஞ்சக்கு அஞ்சு சதம் காசு வராது. அவ்வளவு கேட்டா
எனக்கு
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதாலதான் நீங்க அங்கேயும் கயக்க விடல ஐசே. அங்க கயக்க விட்டுருந்தா என்ன இங்க ஆத்திரம்?
அப்ப அதனால அதனால மண்ணாங்கட்டி என்ன என்ன கதை காய்ச்சி கொண்டிருக்கிறாய் சும்மா?
நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் அங்கே கயக்கா பண்ணிருக்கீங்க.
நீங்களை உங்களோட வாயால கேவலப்படுத்தி போட்டு ஒரு கார் பழக்கிற.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்று போட்டு கார்ல அனுப்புங்க. என்னடா போன முறை உங்களை பாரா நீங்க இதுவரைக்கும் மாநசபைக்கு என்ன செய்திருக்கேன்னு சொல்லுங்க.
ஆ எனக்கு எங்க ஓ நீங்க.
ஒன்றுமே இல்லை இல்ல மூடுங்க. நான் வந்து ஆறு மாதம் நான் வாரதால தான் டிசிசி மீட்டிங் இவ்வளவு களை கட்டுது.
ஆகவே அந்த வகையில் நாங்கள் இந்த கூட்டத்தை இத்தோட நிறைவு செய்து கொள்வோம். நன்றி.
யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளேயே முரண்பட்டுக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் இடையிலே வாய்த்தர்க்கங்கள் இடம்பெற்றிருந்தன. இருவரும் ஒருவருக்கொருவர் வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதுபோல இந்த கூட்டத்தினை கட்டுப்படுத்த முடியாமல் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் அமைச்சர் சந்திரசேகர் காணப்பட்டதை காணக்கூடியதாக இருந்தது. ஒருமையில் அவர் பேசியிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒருமையில் விழித்து அவர் பேசியிருந்தார். அதுபோல அர்ச்சுனா ராமநாதன் வடக்கு மாகாண அவைத்தலைவரோடு உரையாடும் போது சபை நாகரிகமற்ற வார்த்தைகளையும் பேசியிருந்தார். இவ்வாறு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குழப்பங்கள் கட்டுப்படுத்த முடியாதவாறு சென்றதனால் இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
நீங்க எல்லாருமே என்னோட தான் பேசணுமே தவிர அதிகாரிகளோட அல்ல. அதான் சபையின் முறை. இப்போ நாங்கள் இந்த என்னென்னா இப்போ தொடர்ச்சியாக இந்த யாழ்ப்பாண மாவட்டம் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெருமை ஒன்று இருக்குது தானே, அந்த பெருமையை சீர்குலைக்காயின்னு தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது கொஞ்சம் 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 இருங்களே, இருங்க போதும். இல்லை இல்லை இல்லை
சொன்னால் நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
என்ன
இது வடக்கு மாநிலத்துல நான் பண்ணிக்கிறேன். உங்களுடைய சேட்டையை கொண்டே வடக்கு மாநிலத்துல வையம் வந்து நீங்க பாராளுமன்ற காரிய கட்டால இருக்கு பாப்பமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிருக்கீங்க எட்டு நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய பதினோரு ரிஜெக்ட், இதுல பத்தை ரிஜெக்ட் பண்ணிருக்கிறீங்க. அரசியல் கவர்மெண்ட் கதைப்போம். மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்போம் கவர்மெண்ட் அரசியல் கதைப்போம். நான் கேட்டது பதினோரு பதினோரு நான் கேட்டது பத்தொன்பது குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை கூப்பிடலாம் உங்களால. ரைட். அப்ப அந்த இந்த பிரச்சனை முடிப்போம். குடும்பத்தை கூப்பிட்டு கௌரவ டிஏவோட சேர்ந்து ஆளுநரோட சேர்ந்து மீட்டிங் வைப்போம். அது அரசியல் இல்லையா? நான் சுயேட்சை குழு, நீங்க தான் அரசியல் கட்சி. நான் சுயேட்சை குழு, எனக்கு எந்த அரசியல் இல்லை.
நீங்க எட்டு நாள் உங்க விமல் ரத்நாயக்க என்ன செய்திருக்க சுவஸ்திகா அருந்ததியரை பற்றி நான் கதைக்காத உண்டு சொல்லி நீங்க எட்டு நாள் ஒரு நாள்
ஏய் அர்ஜுனா, அர்ஜுன் இங்க பாருங்க அர்ஜுனா. ஏய்
பாராளுமன்ற காய்ச்சணும் அது சம்பந்தமான ஆதாரம் அனுப்பப்பட்ட அப்புறம் நான் காய்ச்சினேன். இப்ப கூட அந்த யூடியூப் எடுத்து பாருங்க, ஒரு பொம்பளை ஒரு ஒரு குழந்தை புள்ள அந்த வீடியோ பாக்கிறதுனால
எங்கட பெண்களை எங்கட சங்க தங்கச்சி அவமானப்படுத்தி போட்டு பிறகு கதைக்கிறீங்க நீங்க.
உங்களுக்கு அது தங்கச்சி என்ன உங்களை பற்றி நாங்க யோசிக்க வேண்டும்.
ஆ நாங்க ஆ நீங்கள் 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 இதே கிளிநொச்சி டிசிசி மீட்டிங்ல என்ன வாயால சொன்னீங்க?
பாரு, அடிச்சிட்டு அர்ஜுனா குமரன்
உங்கள்ட்ட தான் கதைச்சு.
ஆ உங்களுடைய தான் உங்களுடைய தான் சொல்றது என்ன சொன்னீங்களா?
நிப்பாட்டு. அடுத்த போ,
என்ன என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க?
அடுத்த போடு.
கேவலப்படுத்தி பிஏ நீங்களே உங்களோட வாயால கேவலப்படுத்தி போட்டு ஒரு கார் பழக்கிற. ஆ
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னண்டா போன முறையோட
ஆ எனக்கு எங்களுக்கு ஓ நீங்க கராட்டி வளையினா தானே. ஓ ஓ அதான் நாங்க ஜெஃப்னா ஆண்டனில செருப்படி வேண்டாம் இந்தியா இயக்கத்துக்கு.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனென்றால் ஒரு அடியோடய எப்படி கேட்கிறாங்கடா நான் நினைக்கிறேன் டேமேஜ் ஆயிரும்.
இல்ல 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 ஜெஃப்னா ஆண்டனில எனக்கு முன்னால கண்ணுக்கு முன்னால நிர்வாகத்துல செருப்படி வேண்டாம்.
சரி குமரன்,
பெண்ணோட சேட்டை விட்டது போனே பாருங்க செருப்படி வேண்டாம் தான் இவர்.
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம ஒப்புத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய.
ஆஹ் இன்றைக்கு முன்னைய நிர்வாகம் இருந்த முன்னைய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
ஏனென்றால் ஐயா நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கல தானே.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி போட்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
உங்களுடைய எம்பி கதைக்கிற நான் எப்பயாவது உங்களுடைய எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினா?
அது நிப்பாட்டுங்களே.
ஆனா உங்க ஆண்டு
ஆஹ் எங்களை தனி
உங்களை யார் யார்
கதை கொண்டு
எங்களை தான்
யார்
என்ன ஐயா உங்களுடைய எம்பியை வழி நடத்துங்க.
செருப்படி வேண்ட போறார் கிளிநொச்சி பெண்கள்ட்ட.
இதெல்லாம் ஒரு எம்பியா யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
வெகு விரை வெகு விரைவில் கிளிநொச்சி பக்கம்.
சேர்கொன் ராமநாதன்ல இருந்து சேர்கொன் ராமநாதன் இருந்த வரலாறுக்கு இப்படி ஒரு இப்படி ஒன்று எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம்.
ஐயோ சொல்றதுக்கு வா அது அந்த வேற இந்த இந்த இதை கதைக்கிறதுக்கு உங்களை அருகதை இல்லை.
ஆஹ் இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்கன்னா யாழ் மக்கள் ஐயா நான் கதைச்சது மக்கள் தான் பிரச்சனை.
இப்படி ஒரு யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டி கொண்டு திரிஞ்சு கொண்டு பிறகு கதைக்கிற மக்கள்
ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல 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 தனிப்பட்ட எங்கட என்ன பேர் பாப்போம்.
அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உங்களுடைய எம்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
வெகு விரைவில் செருப்படி வேண்ட போறார்.
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கட்டி விட்டுருப்பாங்களா யாராவது போய்? ஒரு எம்பி கதைப்பாரா?
வெகு விரைவில்.
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கி இருக்கேன் உங்களை? எனக்கு சொல்ல
ஐயோ தனிப்பட்ட ஐயோ தாக்காதவர் இங்க உத்தமர்.
சரி நிப்பாட்டுங்கள. சரி, தயவு செய்து தயவு
உங்களுடைய வலது கை வலது கையே இப்படி செய்யுதுண்டா.
இங்க தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க, மக்களின் தீர்மானம் நிறைவேற்றணும். ஆனால்
மக்களுடைய தீர்மானம்.
நேற்று பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு.
ஓ
எனவே தயவுசெய்து இப்படியான கதைக்காதீங்க.
நான் கேட்டது
கதைக்காம
இல்ல இல்ல இல்ல
அந்த கோணாக்குள்ள
தனியாக இருந்து
இல்ல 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 இல்ல.
மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான். சரிதானே ரஜீவன்?
இல்ல கொஞ்சம் நிலைப்பா, அந்த அந்த நேரத்துல கொஞ்சம் நிலைப்பா அந்த நேரத்துல
நான் கேட்டேன். நான் கேட்டேன் அந்த கோணாக்குள்ள ஜனாதிபதி கடிதம் அனுப்பினா கூட ஏன் நீங்கள் அதை மின்சார
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன் சார். ரெண்டாவது அரசியல் ஆக்க வேண்டாம். இப்ப கொஞ்சம் இருங்களே. இப்ப நான் இப்ப இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியா பேசுறப்ப உங்ககிட்ட இல்ல. அப்ப நான் சரி அடே நான் அந்த சரியா அப்ப
உங்களுடைய எம்பிஏ உங்களுடைய வார்த்தை பாருங்க. நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அதே கதைக்கிற ஒரு பாராளுமன்ற அமைச்சர், அதே எங்கேயாவது கதைப்பான ஒரு பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் சைடு சொல்லியிருக்கிறீங்க பாராளுமன்றத்தில். நீங்கள் பண்பாட்டை இருக்கு. இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கட எங்கட வட வடக்கு மாநிலத்தை ஆளப்படுறது கவலை. ஏனென்றால் நானும் கூட பார்த்தா அடையேண்டு காய்ச்சினானா, நானும் கூட பார்த்தா அடையேண்டு காய்ச்சினானா, மரியாதை கண்டு தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
இப்ப நீங்க மரியா மரியா அதுதான் நீ மரியாதை கொடுக்குற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும். நான் இவ்வளவு தயவா கேட்கிறேன் கேட்கிறேன் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டத்தை நடத்தணுமா இல்லையா? சரியா? அதுல நிப்பாட்டுறீங்களா கொஞ்சம்? அடுத்தது போங்க.
பொதுமக்களுக்கான மின்சார விநியோகம் தொடர்பாக.
சரியா?
இல்ல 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 இவர்
இங்க கொஞ்சம் இருங்களே.
நான் கேட்கறது ஃபைல் ஐயா, இதுக்குரிய காசை அரசாங்கத்திட்ட வேண்ட போறோமா அல்லது வேற நாட்டுகிட்ட வேண்ட போறோமா அல்லது வேற எங்கேயாவது கடன் எடுக்க போறோமா அல்லது புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள்கிட்ட இருந்த காசை வேண்ட போறோமா?
அடே வாயில் தான் வரும்.
புலம்பெயர் மக்கள்கிட்ட காசு வேண்டி இருக்கிறார் வடிவ.
இங்கே ஐயா, இந்த உங்களோட இங்கே அந்த ஹெல்மெட்ல அடிபட்டு கலண்டரை கொஞ்சம் கயக்கணும் சொல்லுங்க.
அவ அவருக்கு தெரியும் எப்படி வேண்டணும் அவர்கிட்ட கேட்கணும். ஆ அதுக்கு அதுக்கு கணக்கு அதுக்கு கணக்கு
சரி
உங்களுக்கு நான்
காட்டணும்.
நிப்பாட்டு.
கேட்கிற கையில கேள்வி
புலம்பெயர் தேசத்துல வேண்டா அச்சு நாட்டை தான்
சரி,
உங்களால பதில் சொல்ல இயலாது, அதான் பிரச்சனை.
வேண்டணும். காசு இல்லை எனக்கு வேட்புமனு தாக்கல் செய்த வடிவ மக்களை நீங்களே புலம்பெயர் தேசத்தை நீங்களே மாத்தலாம், அது நீண்டு நிலைக்காது.
சும்மா இதை மக்களை ஏமாற்றுறதுக்காக கொண்டு வந்த ப்ரொஜெக்டே ஒழிய இதுல எவ்வளவு காசு செலவழிக்க போறோம்னு எங்களுக்கு தெரியாது,
இல்ல இதுக்கான
இதுக்கான பட்ஜெட்
இதுல என்ன செய்ய போறோம்னு தெரியாது எங்களுக்கு.
காசு இதுக்கா
இது
இது வந்து திட்டமுறை சாதாரணமா முன்மொழிஞ்சிருக்கு.
இதை வச்சு கொண்டுதான் காசு கேட்க போறோம். அது போல் அர்ஜுனா உங்களுக்கு
ஓ புலம்பெயர் தேசத்துல காசு வேண்ட
ஐயா நான் கேட்கிறேன் என்றால் ஒரு ப்ரொஜெக்ட் எழுதியக்கல மொத்தமா எவ்வளவு செலவழியுமென்று தெரிய வேணும்.
விஷயம் பெரு அர்ஜுனா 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 இங்கே இருக்கின்ற இந்த அதிகாரிகளால தயாரிக்கப்பட்டு இருக்குது நமது நகரத்துக்கான திட்டம் உண்டு.
தயாரிக்கப்பட்டிருக்கு.
சரி,
அதை
முதல்ல அந்த திட்டம் என்னான்னு பாருங்க, அது சம்பந்தமா கதைங்க, அது சம்பந்தமா ஆழமான அறிவை பெறுங்க.
அதுக்குரிய மொத்த கோஸ்ட் ஐயா கால்குலேட் பண்ணியிருக்கணும்.
கொஞ்சம் இருங்களே, அது சம்பந்தமாக முடிவெடுத்து போட்டு இது சம்பந்தமாக எங்களுக்கு வெளிநாடுகள்ல உதவி பெறலாம். நாடை கட்டி
நீங்கள் எங்களை இந்த இந்த ப்ரொஜெக்டுகளை நீங்கள் பிளான் பண்ணிக்கல ஒரு ஸ்டேக் ஹோல்டரா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையே இணைக்கல.
இ- இன
இது இந்த முறை நடந்திருக்கு. நான் உங்கள்கிட்ட உங்களோட கௌரவ ஆளுநருடைய இதுகளில் கூட நான் பார்த்துருக்கேன், மீட்டிங் நடக்குன்னு சொல்லி போட்டுருக்கீங்க.
ஏற்கனவே இல்ல ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தான் தயாரிச்சு இருக்கிறாங்க. சரியா? அது வேற கதை.
இதுல இப்படி ஒரு திட்டம் முன்மொழி ஒன்று இருக்குன்னு சொல்லி இதுல சமர்ப்பிச்சிருக்கிறார்.
எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைக்கப்படும்.
அதுக்கு பிறகு நிதி அதுக்கு பிறகு
சரியா?
நாங்க என்னதான் அதால தான் அந்த திட்டம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் போகுது.
ஆ புலம்பெயர் தேசத்துல வேண்டா இந்த அர்ச்சுனாட்ட தான் கேட்கணும்.
அது வேற பிரச்சனை.
சும்மா மீட்டிங்கை குழப்பி கொண்டிருக்கிற விதமாக கதைச்சு கொண்டிருக்க தேவையில்லை.
என்னடா நான் கேட்க நான் கேட்கிறேன் கௌரவ அமைச்சர், நான் கேட்கிறேன் என்றால் இந்த திட்டத்தை நீங்க முன்மொழியைக்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுவீங்களா இல்லையா?
சரியா?
இல்ல
ரெண்டாவது, இதுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு, இதுக்குரிய ஃபண்டிங் ரிசோர்ஸ் எவ்வளவு?
தலை
சும்மா ஒன்றுமே தெரியாம எலக்ட்ரிசிட்டி பில் எழுதி போட்டு இங்க வந்து எங்களுக்கு படிப்பிக்க வேண்டாம், சும்மா இருக்கு.
ஒரு நாள்
தலைவரிடம் நான் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறேன். என்னென்றால் நான் நேற்றும் பார்த்தேன் இன்றைக்கும் பார்க்கிறேன், பொதுவான
கொஞ்சம் இருங்களே.
Sir, excuse
அபிவிருத்தி திட்டங்களை இவர் குழப்பறதுக்கு பார்த்துருக்கிறார்.
அபிவிருத்தி திட்டத்துக்கு காசு இருக்கணும்.
என்ன
அபிவிருத்தியை குழப்பறதுக்காக வந்திருக்கிற
உங்கள்ட்ட போடக்கூடிய காசு, உங்கள்ட்ட இருக்கிற காசு அறுபது மில்லியன் கேட்கிற பயில் நான் கேட்கறதுக்குரிய பயில்.
மக்களுக்கான வேலை திட்டங்கள் முன்வைக்க கூடாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவரை நீங்கள் சபையிலிருந்து அகற்ற வேணும்.
மக்களை காலங்காலமா நாங்க என்ன செய்யறோம்டா, அபிவிருத்தி ஜால்கனவு பாலண்டோண்ட கொண்டு வந்தோம், ஒன்றுமே நடக்கல.
இல்ல இல்ல இல்ல
இப்ப திருப்பி நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்துருக்கீங்க, கிரேட்டர் ஜாஃப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்.
sir excuse me
இதுக்குரிய காசு ஏதாவது நீங்கள் ஒரு வீடு கட்டுறேன்டா முதல்ல காசு இருக்கணும்.
sir excuse me
இதுக்குரிய காசு இருக்கா அல்லது எங்க இருந்து எடுக்க போறீங்க என்றதான் நான் கேட்கிறேன் உங்கள்ட்ட.
இல்ல இல்ல இது வந்து திட்ட முன்மொழிவை வச்சிருக்கணும்.
Honorable Arjuna, please listen to me.
முன்மொழிவு இது. O proposal. அதுக்கு பிறகு இது அதுக்கு பிறகு இல்ல இல்ல இதை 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 செய்யறதுக்கு
ப்ரொபோசல்ல ப்ரொபோசல்ல டோட்டல் கோஸ்ட் இருக்கணும் ஐயா, உங்களுக்கு அது தெரியா?
What are you going to?
இதை செய்யறதுக்கு முன் முன்கூட்டியே ஒரு திட்ட முன்மொழிவு தான்.
Excuse me.
அதுக்கு பிறகுதான் நிதி எல்லாம் இருக்கு. நிதி மூலத்தை தேடுறது.
ஒரு திட்ட முன்மொழிவுல டோட்டல் கோஸ்ட் இருக்கணும். அது கூட தெரியாம
இல்ல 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 திட்ட இது திட்டத்துக்கு இப்படி ஒன்று செய்யலாமான்னு முன்மொழிவை பரிசீலிக்கும். அதுக்கு பிறகு மூலதனத்தை தேடணும். மூலதனத்தை தேடுறதுக்கு பல விதமா இருக்கலாம்.
நீங்கள் இதுவரைக்கும் கொடுத்த ப்ரொபோசல் எல்லாமே கிழிஞ்சிருக்கு.
நீங்கள் சும்மா ஆகலும் படிச்சுட்டாருன்னு மூளை
வடக்கு மாகாண சபை முழுக்க போயிருக்கு.
Honorable Minister, Honorable
நிப்பாட்டுங்க, நீங்க செஞ்சதை காணும் தமிழருக்கு.
எங்கட வர்ற வடமானதுக்கு வர்றதுக்கு ப்ராஜெக்டுகளை குழம்புறதுக்கு அர்ச்சுனா காணும்.
உங்களை மாதிரியாக தமிழர் செய்தபடியால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இந்த வரைக்கும் செத்து கொண்டிருக்கிறோம். சும்மா வாங்க ஐயா.
ஆனா அவற்றை தனிப்பட்ட ரீதியில புலம்பெயர் தேசத்துல காசை வேண்டிட்டு இருக்கலாம்.
Excuse me, Honorable.
என்னடா காசு ஒரு சதவீதம் இல்லையான்ட்டு பென்ஸ் கார்ல தெரிகிறது, அவுடியில தெரியலாம்.
எனக்கு எந்த ரத்த சொந்தம் எனக்கு காசு போடுது, அது உனக்கே நெரிச்சலா இருக்கு.
ஓ அதுக்கு கணக்கு காட்டுங்க.
ஏனண்டா உன்னுடைய மூஞ்சக்கு அஞ்சு சதம் காசு வராது, அவ்வளவுதான்.
எனக்கு எனக்கு வராதண்டு இல்ல கேட்கிறாங்க. ஆனா நான் அஞ்சு சதவீதம் யார்ட்டையும் வேண்டது இல்லை.
நீ போய் ஏழு மாட்டா கேளு, ஒரு புலம்பெயர் தமிழர் உன்னோட அஞ்சு தான் காசு போட மாட்டேன்.
ஒரு இல்ல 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 தர ரெடியா நிக்கிறாங்க.
நீங்கள் செய்யறது முழுக்க கள்ளவே. நான் கேட்கறதுக்குரிய பதில் அடே, நான் இன்று வரைக்கும் தனிப்பட்ட
நாங்க எங்கட தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்ல. ஆ
அர்ஜுனா நிப்பா நிக்க குமரன்
வாழ்க்கை வேண்டியல. நீ கதைக்கிறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு, சரிதானே?
கேட்டு
இளங்குமரன்
கௌரவ அமைச்சர், உங்களுடைய ஆளை
ஆ ஒரு
நிப்பாட்டுங்க. ரெண்டு பேர் சரி சரி
பிரச்சனையில காய்ச்சா பிரச்சனையில காய்க்கணும். நான் இந்த திட்டத்தை பற்றி காய்ச்சா திட்டத்தை பற்றி காய்க்கணும்.
சும்மா திட்ட முன்மொழியை குழப்புறதுக்கு ஒன் நம்பர்
ரெண்டு பேர் ரெண்டு பேரும்
எந்த
அர்ச்சுனா தான்.
நிப்பாட்டுங்க.
உங்கள்ட நீங்கள் தொழிற்சங்கங்கள்ல இருந்து கொண்டு வந்த காவாலியில ஒரு எம்பி ஆக்கினால்தான் அந்த பிரச்சனை.
தோல ரெண்டு பேரும் நிப்பாடுங்க.
இங்க நீங்கெல்லாம் காவாலி
சரி, உங்களுடைய இப்ப நாங்கள் திட்டத்தை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி மட்டும் கதைக்கணும்.
அர்ஜுனா அர்ஜுனா அமைதியா இருங்கள அர்ஜுனா.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி கதைக்கல.
அடே அர்ஜுனா
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
குழப்பவாதி அர்ச்சுனா.
அர்ஜுனா இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதாலதான் நீங்க அங்கேயும் கதைக்க விடல. ஐசே அங்க கதைக்க விட்டுருந்தா என்ன இங்க ஆத்திரம்?
அப்ப அதனால அதனால மண்ணாங்கட்டி என்ன என்ன கதை காய்ச்சி கொண்டிருக்கிறாய்?
நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி தான் அங்கே கதைக்காம பண்ணிருக்கீங்க,
சும்மா
இங்க ஓவர
சும்மா இருக்கிறீர்கள். நீங்கள் சொல்லிக்கிறீங்க வடக்கு மாநிலத்தில் போய் உங்களோட பிளான்.
நீ நீ கதைச்சா தானே கதைக்கிறது.
இது ஒரு இது
இங்க உங்களுக்கு பயப்படுறதுக்கு ராமநாதன் அர்ச்சுனா இல்ல, அதை விளங்கிக் கொள்ளுங்க.
ஆ அந்த அந்த பயம் நீ வச்சுக்கொள்ளு சரியா?
பயப்பட ஆ வர்ற நிதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு தான் இருக்கிறீங்களாப்பா. இந்த
உறுப்பினர் காவாலிகள் சொல்றதுக்கு இடம் இல்லை.
ஏன் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது உங்களுக்கு கேட்கலையா ராஜீவன்? இதே உங்களோட அமைச்சர் தமிழ்சே என்று சொன்னது கன்சார்ட்ல இருக்கு. ராஜீவன் உங்களுக்கு சிங்கள மலங்காடி நாங்க ஒண்ணும் செய்யலாது.
இவ்வாறான இடங்கள்ல தயவுசெய்து இந்த அபிவிருத்தி திட்டங்களுடைய
ஒரு திட்டத்தையும் குழப்பல. இதுக்கு வந்த மொத்த காசு எவ்வளவுன்றது மட்டும் தான் கேட்டிருக்கேன்.
இல்ல இது குழப்புற கதை தானே. நான் நான் முதல்ல கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
நான் கேட்டதுக்குரிய பதில ஏழு மண்டா சொல்லுங்க, இல்லைண்டா இல்லைன்னு சொல்லுங்க.
இத
பதில் இல்ல. இந்த திட்டம்
இல்ல பதில் இருக்கா இல்ல?
நீங்க யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்யற கன எம்பி மேல நாங்கள்
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்ய தேவையில்லை. ஆ
குமரன்
பார்த்திருக்கிறோம்.
ஓ உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அபிவிருத்தி செய்தா காணும்.
குமரன்
இங்க யாழ்ப்பாண மக்கள் அபிவிருத்தி செய்ய உங்களோட ஓ
எந்த எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பி என்ற ஐடென்டி கார்டு நம்பர் எந்த பேங்க்லையும்
இளங்குமரன் இளங்குமரன்
ஓ ஓ ஓ
பார்க்கலாம். ஏழு மண்டா சொல்லுங்க பாப்போம். உங்களோட மைக்ல உங்களோட ஐடென்டி கார்டு நம்பர்
இள இளங்குமரன் குமரன்
எந்த ஐசி தேடி பாருங்க.
ஆ நீங்க ஏழு மண்டா சொல்லுங்க பாப்போம்.
இளங்குமரன்
வேலை செய்யறடா.
இதுதான் நான் வெளிப்படையா இருக்கிற அடையாளம்.
நான் சொல்றேன்
எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பி எந்த பேங்க்லையும் போய் வேலையாக தேடுங்கோ.
எந்த ஐசி நம்பர் சொல்லுங்க.
இது ராமநாதன் அர்ச்சுனா அரசியல்.
இள இள
இங்க நாங்கள் மணி அடிச்சுட்டு வரையில பாராளுமன்றத்துக்கு.
மணி அடிச்சு தான் நீங்க.
இளங்குமரன்
நாங்கள் இங்க கரண்ட் பில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய் கரண்ட் பில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில.
சரியா? நான் நான் முதல்ல நான் சொன்னேன் என்னண்டா,
நாங்க பெரிய பதவியில இருந்து விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
கொஞ்சம் இருங்களே.
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லலாண்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க. அதை விட்டு போட்டு இதை கேட்
அறிவில்லை அறிவில்லை, அது அவங்களுக்கு அறிவில்லை தான்,
ஓ
ஏழு
அறிவில்லாதனால தானே.
அறி அறிவில்லை.
மாட்டா சொல்ல சொல்லுங்க. இதுக்கு எவ்வளவு கோஸ்ட் ஆகுமெண்ட்
இல்ல இல்ல அந்த
இல்ல இல்ல இது வந்து இல்ல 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 பொறுமையா இருங்க பொறுமையா இருங்க.
ஏழு மாட்டா சொல்லுங்க. இந்த கோஸ்ட் எப்படி அசஸ் பண்றேன்?
இது வந்து திட்ட முன்மொழிவு, இப்படி செய்ய போறோம் என்ற ஒரு திட்ட முன்மொழிவை தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு இது ஓகே ஆயிட்டேன்டா இதுக்கான ஃபண்டிங் எவ்வளவு முடியுமெண்டா அவங்க சமர்ப்பிப்பாங்க அந்த இதில்.
அந்த தெளிவா கேட்கிறார். சொல்லி கேட்டுக்கொள்ளுங்க.
சரியோ?
ஒரு ப்ராஜெக்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எழுதி இருக்கிற ஐசே உனக்கு தெரியாதா?
அதுக்கு பிறகு மூலதனத்தை அந்த எவ்வளவு ஃபண்ட் முடியுமெண்டா அந்த ஃபண்டை தேடுறதுக்கு இல்ல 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 மாறிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு வருடங்களும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இனிஷியேஷன்ல கோஸ்ட் கால்குலேட் பண்ணணும்.
இப்ப பொருளாதாரம் அதிகரிச்சிருக்கு.
நீங்க நீங்க இலங்கையிலேயே ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் சனம் இருக்குன்னு சொன்னாக்கள்.
ஒவ்வொரு நாளைக்கு சொத்து சேர்க்கிறது இல்லை.
உங்கள்ட்ட நான் கேட்கல.
உங்களோட பென்ஸ்கார இருக்கிறதுக்கு வெளிநாட்டுல வேட்புமனு தாக்கல் செய்யறது அஞ்சு சதவீதம் காசு இல்லை.
இலங்கையிலேயே ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் சனம் இருக்குன்னு சொன்னாக்கள். எங்களுடைய கேள்வி ஐயா, உங்கள்ட்ட ஆளை வாய மூடி கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
ஆ நீங்கள் ஏன் நிராகரிச்ச நீங்கள் தெரியும். வெளிநாட்டுல புலம்பெயர் தேசத்துல காசு
நான்
நீங்களும் வாய், ரெண்டு பேரும் வாய் மூடுங்கள கொஞ்சம்.
வந்திருக்கு, புலம்பெயர் தேசத்துல காசு வந்திருக்கு.
நான் உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
ரெண்டு பேரும் வாய் மூடுறீங்களா?
அதுக்காண்டியே வேட்புமனு நிராகரிச்சு ஏனெண்டா நீ அரசியல் செலவு.
ஏனென்றா உங்களுக்கு உங்கள்ட்ட எம்பிஏ கட்டுப்படுத்த எல்லாமே இருக்கு.
ஆ
நான் உங்களுடைய திட்டத்துக்குரிய கோர்ஸை மட்டும் தான் கேட்டேன்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இருங்களே.
நான்
இப்ப ரைட், இப்ப முடிஞ்சுதானே? நான் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நான் சொன்னேன், இந்த திட்டத்துக்கு நாங்கள் அனுமதி வழங்க போகிறது இல்லை. முதலாவது ஒன்று, இந்த திட்டம் சம்பந்தமாக பூர்ணமான அறிவு இல்லை எங்கட ஆக்களுக்கு. அதனால வேண்டி இன்னைக்கு அவங்க ப்ரெசென்ட் பண்றாங்க இதுக்கான முன்மொழிவுகளை, அதுகளை செய்ய முடியும். அது கொஞ்சம் கொஞ்சம் இருங்களே, கொஞ்சம் கொஞ்சம் அது இல்லை கொஞ்சம் இருங்க.
ஐயா ஒரு நிமிஷம், கிரேட்டர் ஜப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் என்று எழுதியிருக்கிறீங்க, ஆனால் விடுவிச்ச அரச மாளிகைக்கு திட்டம் இல்லை.
இல்லை இல்லை அது அது அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் இது சம்பந்தமாக ஒரு மீட்டிங் வச்சு நாங்கள் இது சம்பந்தமாக ஆழமாக பேசுவோம்ட்டு நான் முதல்லயே நான் சொன்னேன். சரியா? அப்போ அதுக்கு அப்போ அந்த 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 இதை புரிஞ்சு கொள்றதுக்கு பக்குவம் இல்லாதவர்களை வச்சுக்கொண்டு உண்மையிலே இந்த யார் தலை குனிஞ்சு போகின்றார்கள் எனக்கு நான் விளங்க இல்லை. சரியா?
ஐயா கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுமாண்டா சொல்லுங்க, இல்லையண்டா பதில் இல்லைன்னு சொல்லுங்க.
சரியா? உங்களோட உங்களோட கேள்வி இல்லை அர்ஜுனா, நீங்க கேட்கறது கேள்வி இல்லை. அது நான் முதல் கேள்விக்கான பதில் தான் முதல்ல நான் சொன்னேன்.
என்ன கேள்வி இல்லையா ஐயா? ஒரு ப்ராஜெக்ட் மொத்த கோஸ்ட் எவ்வளோன்னு கேட்டா தெரியான்னு சொல்றீங்க.
கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் இருங்களே. நான் முதல்ல சொன்னேன் அப்பா, இது இது வந்து இது வந்து ஒரு லாஸ்ட் ஃபைனல் இல்லை, இது உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. சரியா?
இது உங்களோட அரசாங்கத்தின் புத்தகம் தானே, இது உங்களோட அரசாங்கத்தின் புத்தகம் தானே.
சரியா? அப்ப அதனால வேண்டி
இதுல சகல ப்ராஜெக்ட்டுக்கும் கோஸ்ட் போட்டிருக்கா இல்லையா? நான் கேட்டேன், நான் இப்படி ஒன்றை நீங்க பொதுமக்களுக்கு சொல்றீங்கடா, இதுக்கு மொத்தமா இவ்வளவு முடியுமன்றதை சொல்லுங்க.
இனிமேல் ஓ அதுக்கு பிறகு தான் அவங்க ஃபண்டிங் தேடணும். அது அது வேற கதை. சரியா?
கௌரவ தலைவர் அவர்களே, நான் எனக்கு ஒரு பதில் வேணும் இந்த இடத்துல. இப்போ ஏற்க ஏற்கனவே ஒரு எம்பி வெளியேறி போயிருக்கிறார்.
ஓ
ஏனென்றால் அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகம் சொல்லி இங்கே பார்த்தால் மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கிறோம்.
ஓ
நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து திரும்பவும் சொல்கிறேன், அப்படியே எங்கள் சபைக்கு இடைஞ்சல் இருந்தால் அப்படியானவர்களை தயவு செய்து
இல்லை நாங்கள் நான் ஓ இனி வர எதிர்வரும் காலங்களில்
இது நீங்க பாராளுமன்றத்துல கதைக்க விடாம திட்டமிட்ட ரீதியில பிமல் ரத்நாயக்க போய் குற்றச்சாட்டு போட்ட மாதிரி அடுத்த கௌரவ ரஜீவன்.
வெளியேற்றுங்கள், நடத்த முடியாமல் இருக்கிறது.
இது என்னண்டா தமிழற்ற குரலை ஒடுக்குற முறை. நான் உங்கள்கிட்ட கேட்கறது, நான் பாராளுமன்ற உறுப்பினருடைய அடிப்படையில என்னுடைய கேள்விகளுக்கு பதில் உங்களை என்பிபி அரசாங்கத்தால என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாண்டா சொல்லுங்க, நான் வர ஆகுறேன். அதை விட்டு போட்டு இங்க பாருங்க, அடிபட்ட பழைய பானை மாதிரி புறப்படுத்து கொண்டே இருக்கிறார்.
இவருடைய குரலை ஒடுக்குறது இல்லை நோக்கம்.
நான் என்ன கேட்கிறேன் என்றால், நான் கேட்கிற இங்க பாருங்க அந்த கதை கதைங்கோ. என்னண்டா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சில விடயங்களை விளக்க விளக்கப்படுத்துங்கோ. இந்த உயரிய சபையில மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது ஒரு கேள்விக்கு பதில் வருமண்டு. அதை சொல்ல இல்லாம இங்க பாருங்க, பழைய பானை கிழிஞ்ச மாதிரி இங்க பாருங்க
மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு ஒரு கொ- இதொண்டு அமைக்கத்தான் வேணும் வெகு விரைவில். ஏனண்டா அதுக்கு நல்ல ஆண்களுக்கு கட்டாயம் தேவை மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு.
பாருங்க, இப்படியான ஒரு ஆக்களை பாராளுமன்ற உறுப்பினரா போட்டதுக்கு நாங்க வெக்கப்படணும்.
ஏனண்டா அப்படியான ஆட்களுக்கு கண்டிப்பா.
ஏன்னா அன்றைக்கு ஹெல்மெட் போட்டு கொண்டு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. காருக்குள்ள ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போக சொல்லி உங்களோட ஆள்கிட்ட சொல்லுங்க தயவு செய்து.
அப்படின்னா நீங்கெல்லாம் அடிக்கிச்சனீங்களோ வாகனத்தை விட்டு? ஆ,
நீங்க சொல்றது மாகாண சபையை பற்றி உண்மையாவே ஒட்டுமொத்தத்துக்கு பக்கம். மாகாண சபை நீங்க எப்படி காசு அனுப்பினீங்க, எங்க காசு அடிச்சீங்கன்றது அவசரப்படாங்க.
சிறந்த கல்விமானாக அர்ச்சுனா தெரிவு செய்யப்பட்டுள்ளார் இங்க.
Okay.
எல்லாம் வெளியால வேற. உங்களுக்கு என்ன உங்களை உங்களை பாரா நீங்க இதுவரைக்கும் மாகாண சபைக்கு என்ன செய்யிருக்கேன்னு சொல்லுங்க. ஒன்றுமே இல்லை இல்ல மூடுங்க. நான் வந்து ஆறு மாதம் நான் வாரதால தான் டிசிசி மீட்டிங் இவ்வளவு களை கட்டுது காணுமா உங்களால.
சரி ஆ சரி அமைதி அமைதி.
Honorable Minister,
சரி சரி இப்போ பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய சரி சத்தமெல்லாம் முடிஞ்சுட்டு கொஞ்சம்.
please give me one minute. This, okay. Uh, sir, uh, please give me the uh, for one minute. Uh, this is not the project. Okay. This is The plan. But the the plan is total.
Identified four hundred projects.
No, yeah, okay, okay, please.
Please read there.
Okay, okay.
Please read. You have identified four hundred projects.
Okay. Oh, please, you give me a one minute.
Yes.
Arjun அவங்கள கதைக்க விடுங்களே, முதல்ல அதிகாரிகளை கதைக்க விடுங்க.
Uh, this is a, not the project. This is a plan. O- Okay. We identify the so many projects.
Yes.
Funds uh, come the so many source. One is the central government pro, uh, pro, funds. The one is the provincial council funds. Other fund is the local authority funds. Other is the private sector funds. Okay. Uh, every funds can use the uh, based on the this project.
This project.
Okay, you, you uh, today not the uh, you will not the approve today, but you will discuss and you give the comments or proposal, everything can include.
நீங்க சொன்னதை தமிழ்லையும் சொல்லி அதுக்குரிய பதிலையும் சொல்றேன்.
Okay. Uh, uh,
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களோட பிளான் ஸ்டார்ட் பண்ணுது. அதில் அந்த ப்ரோக்ராம் போர்ட்ஃபோலியோக்குள்ள நானூறு ப்ராஜெக்ட் இருக்குன்னு எழுதியிருக்கிறீங்களா ஐயா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்களுக்கு எங்கே காசு இருக்குன்றதான் கேட்குறேன் நான்.
okay. Okay. May okay. Okay. Minutes. Uh, we, we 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 give the we yeah.
ah sorry sorry you are Sinhalese. ආ මම සිංහලෙන් කියන්නම්. තපරෙක් ඉන්න මේ මං සිංහලෙන් කියන්නම් ඒක.
இங்கே அர்ஜுன் அர்ஜுன் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ඔබතුමා කියලා දී පොඩ්ඩක් ඉන්න පොඩ්ඩක් ඉන්නකෝ මං මෙයාට උත්තර දෙන්න. கௌரவ அமைச்சருக்கு ஏன் ஏன் கதைக்க விடையலாது?
இல்ல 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 ஏலாது, கதைக்கு ஏலாது.
ஏன் கதைக்க விடையலாது? நான் கதைப்பேன். என்ன செய்யலும் உங்களால? நான் பாராளுமன்றத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்டது மக்களுடைய பிரதிநிதி.
தே தேவையா இருந்தா உங்களை பாராளுமன்றத்தை போலவே வெளியிட முடியும். ஆனா நான் அதை செய்ய மாட்டேன்.
சொல்ற கேளுங்க ஐயா, நீங்கள் பாராளுமன்றத்தில் செய்த அதே வெளியே இங்க செய்ய இயலாது.
சரியா? நீங்க நீங்க இங்க இருக்கிறது ரொம்ப நல்லம்.
கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல இயலாதா?
ஏண்டா நீ இல்ல இல்ல நீங்க இங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லம். ஏன்னு கேட்டா அப்பதான் உங்களோட உங்களோட வண்டவாளம் எல்லாம் நாட்டுக்கு நல்லா தெரியும், மக்களுக்கு தெரியும்.
இப்படித்தானே நீங்கள் உங்களுடைய வண்டவாள நீங்கள் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு எங்கட தமிழ் சமூகத்துல ரெண்டாயிரத்தி மூ ரெண்டாயிரத்தி
அதன் பிறகு மக்கள் முடிவெடுப்பார்கள். சரியா? இப்ப அந்த அதிகாரிகள் பேசுறாங்க.
தமிழ் பொம்பளை
அதிகாரிகள் பேசுகின்ற போது அதிகாரிகளுக்கான சம்பளம் இடத்தை கொடுங்க.
மூன்றாம் ஆண்டு நீங்க சொல்லி இருக்கிறீங்க சமாதான உடன்படிக்கை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர்வலம் நடத்தின படங்கள் கூட இருக்கு.
சரியா?
நீங்கள் இன்றைக்கு அமைச்சரா வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிறீங்க.
சரியா?
இங்க விடுதலை
அப்ப
But civil Prasanth
புலிகிட்ட அடி
வண்டவாளம் வந்து கதை
ஆ
Prasanth.
வேண்டினார் இவர்.
கேட்கல.
இப்ப
இவர் விடுதலை புலிகிட்ட அடி வேண்டினா தான் எனக்கு முன்னாலேயே ஜெப்னாண்டுக்கு முன்னால ஒரு விண்கலை சேட்டை விட்டதுக்காக இந்த அடி வேண்டி இருந்தவர் தான் இவர்.
அடே என் உங்களோட ஆளுக்கு ஹெல்மெட் ஒன்று இல்லையண்டா தயவு செய்து பேண்டேஜ் எடுத்து
இன்றைக்கு இன்றைக்கு அந்த நிர்வாகம் இருந்திருந்தா பார்லிமெண்ட்ல கதைச்சிட்டு கிளிநொச்சி கிஞ்சால வந்து
எல்லாரும் மைக்க நிப்பாட்டுங்களே. இந்த மே முடி முடி சொல் பின் இப்போ முடி முடி முடி. இவருங்க இவருங்க உன்ட்ட கிஸ்தானே
මොනවා කියන්න දෙන්නේ නැහැ නේද? එක්ස්ප්ලේන් කරන්න ඕඩර්.
நீ இல்ல நீங்க வர தேவையில்லை. ஓ பேசி பேஸ்புக்ல போட்டு நான் ஆஹா ஆடிக்கொண்டிருக்க தோழ நீங்க சும்மா நான் நீங்க பேச நீங்க பேசுற பேச்சுக்கு நான் வாய் திறக்க இல்லை.
ரைட், ஓகே. ஓ
நீங்க பேசுற பேச்சுகளுக்கு நான் வாய் திறக்க இல்லை, மறந்துடாது. சரியா?
இல்லை, ரைட்.
உங்களுக்கு இருக்காத எங்களுக்கு ஒரு லட்சம் இருக்காலோ.
நாங்கள் இல்லை நாங்கள் ஏற்கனவே
அடு ஆ மண்டை கலண்டது இல்ல. முதல்ல அந்த நகர சபை உள்ளூரா உள்ளூராட்சி சபைக்கு ஏய் உள்ளூராட்சி சபைக்கு பட்டியலை சரியா போடுங்க. சைன் பண்ண செய்யுதா? சைன் பண்ண
முடிஞ்சு.
குமரன் குமரன் டிபார்ட்மெண்ட் குமரன் மற்ற நாய்க்கு கத்துக்க இல்லாத கத்து கொடுத்துருக்காங்க.
ரைட், நான் முடிஞ்சு. Right, okay. ஆகவே அந்த வகையில் நாங்கள் இந்த கூட்டத்தை இத்தோட நிறைவு செய்து கொள்வோம். நன்றி.